இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஈஸியான லஞ்ச் ரெசிபி. பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணணுன்னா இந்த இன்ஸ்டன்ட் ரசம் சாதத்தை ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நம்ம மசாலாவை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துருக்கேன். நம்ம ரசத்தில் பருப்பு தண்ணி சேர்ப்போம். அப்படி இல்லாமல் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்க்குறேன். இதோட அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போது அரைச்சிட்டு வந்துட்டேன். பல்ஸ் மூடில் ஒரு சுற்று விட்டிங்கன்னா இது போல் நல்லா ஒன்று ரெண்டாக இருக்கும். இது கூடவே கொத்தமல்லியில் தூக்கி போடுவோம்ல குச்சி, அதுலேருந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது சேர்த்து அரைக்கும் போது ரசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நாலஞ்சு பல்லு பூண்டு தோல் உரிக்காமலே சேர்த்துக்கோங்க. திரும்பவும் இதை ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே ஒன்று ரெண்டாக உடச்சிட்டு வந்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இது போல் நம்ம உடச்சிட்டு ரசத்து கூட சேர்க்கும் போது நம்ம அம்மியில் உடச்சது போலவே இருக்கும். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துகிட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். நான் ரெண்டு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர் தண்ணி சேர்க்க போகிறேன். அதுக்கு புளியை இந்த அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு பெரிய தக்காளியை இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா இதை கரைச்சி விட்டுக்கோங்க. நம்ம எண்ணெயில் வதக்கிறத விட இது போல் பச்சையாகவே கரைச்சி விடும்போது நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது ஸ்டவ்வில் குக்கரை வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு துண்டு பெருங்காயம் சேர்க்குறேன். தூள் பெருங்காயமாக இருந்தால் கடைசியாக சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயங்கிறதுனால இப்போவே சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளிட்டு சேர்க்குறேன். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்ந்து பொரிய விட்டுக்கலாம். இது பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் இது கூடவே பிச்சுட்டு சேர்க்குறேன். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோடையே நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்துக்கணும். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். இப்போ இந்த ரச சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு கொதி விட்டுடலாம். இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. இதுக்கு ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துகிட்டு கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது நாலுலேருந்து அஞ்சு விசில் வரைக்கும் வரணும். நம்ம எந்த அரிசி எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்தது போல் விசில் வச்சுக்கோங்க. ரச சாதம் குழைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் அஞ்சு விசில் விட்டுக்கிறேன். இப்போது அஞ்சு விசில் வந்து ப்ரெஷர்லாம் இறங்கிடுச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு மேலே கொத்தமல்லி இலை தூவிட்டு இது நல்லா கலரி விட்டுறணும். இது கூட தொட்டு சாப்பிட அப்பளம், வடகம் இல்லை பருப்பு துவையல் எது வேணாலும் செய்து கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த லஞ்சு ரெடி பண்ண பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இருந்தாலே போதும். டக்குன்னு சூப்பராக ரெடி பண்ணிடலாம். நல்ல ரச சாதம் கமகமன்னு நல்ல வாசனையோடு இருக்குது. சாதமும் நல்லா குழைய வெந்திருக்கு. இப்படி ரெடி பண்ணிங்கன்னா எல்லோருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது அந்த அளவுக்கு நல்ல சுவையாக இருக்கும். செய்யறதுமே ரொம்ப சீக்கிரமே செஞ்சு முடிச்சிடலாம். இது பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியான டிப்ஸு. ஒரு சில நேரம் நமக்கே சமைக்கிறதுக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்கும். அந்த நேரத்தில் இது போல் ரொம்ப ஈஸியாக செய்து கொடுத்துடலாம். இதை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.